நானும் நீங்களும் தெரிந்தோ தெரியாமலோ பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை படைத்து சில குணங்களையும் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். சில குணங்களை வைத்துத்தான் என்னையும் உங்களையும் படைத்த ரப்புல் ஆலமீன் இந்த மண்ணுக்கு அனுப்பி இருக்கிறான். இந்த குணங்கள் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது என்ற அளவுக்கு படைத்த ரப்பு சொல்லுகின்ற பொழுது, இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஆ, இந்த மனிதனை நாங்கள் எப்படி படைத்திருக்கிறோம் தெரியுமா? இந்த மனிதனை நாங்கள் அவசரக்காரனாக படைத்திருக்கிறோம். சில விடயங்களிலே நானும் நீங்களும் அவசரப்படுவதன் விளைவாக, அதன் காரணமாக நானும் நீங்களும் பாவம் செய்யக்கூடிய அந்த படுகொலியில் விழுவதற்கு வாய்ப்புண்டு. அல்லாஹ் தஆலா இதை போல சொல்லுகின்ற பொழுது, இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ, இந்த மனிதனுக்கு ஏதாவது ஒரு கெடுதி வந்து விட்டால் இந்த மனிதன் திடுக்கெடுத்து போய்விடுகிறான், பதட்டப்படுகிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அதனை போல அந்த மனிதனுக்கு நாங்கள் வைதா மஸ்ஸஹுல் ஹைரு மனுஆ, நாங்கள் ஒரு நலவை கொடுத்தா இந்த மனிதன் என்ன செய்கிறான் தெரியுமா? அவனுக்கு கொடுக்கப்பட்ட நலவு அடுத்தவனுக்கு கிடைக்க கூடாது என்று எண்ணி தடுக்கிறான். மனிதனுடைய இயல்பு தன்மைகள் இது. அல்லாஹ் தஆலா இன்னும் சொல்லுகின்ற பொழுது, குலிக்கல் இன்சான லஈஃபா, இந்த மனிதர்களை நாங்கள் எப்படி படைத்திருக்கிறோம் தெரியுமா? பலவீனர்களாக படைத்திருக்கிறோம். கொஞ்சம் பலகீனர்களாக நாங்கள் படைத்திருக்கிறோம். நானும் நீங்களும் பலவீனர்களாக படைக்கப்பட்டதன் காரணத்தினாலும் நம்முடைய வாழ்க்கையிலே தவறு தப்புகள் நடக்கும், வரும், வராதென்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்திலே யாருமே தவறு செய்யாத வகையில வாழ முடியாது. அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுகிறான் தெரியுமா? இந்த உலகத்தில் ஒரு சமுதாயத்தை படைத்து அந்த சமுதாயம் இருக்கிறார்களே, அவர்கள் தவறே செய்யாமல் இருந்தால் அந்த சமுதாயத்தை அழித்துவிட்டு இன்னும் ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா கொண்டு வருவான். அவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? உலகத்தில் வாழுகின்ற பொழுது அவர்கள் தவறு செய்வார்கள், அதனை போல தௌபாவும் செய்வார்கள். தவறும் செய்வார்கள், இறைவனின் புறம் கரம் ஏந்தி, இறைவனிடம் கரமேந்தி, இறைவா நான் தப்பு பண்ணிவிட்டேன், இறைவா நான் தவறு செய்து விட்டேன், இறைவா என்னை மன்னிக்க மாட்டாயா, என்னை மன்னித்து விடு, உன்னுடைய மன்னிப்பு வேண்டும் இறைவா என்றும் கரம் ஏந்துவார்கள் என்றெல்லாம் பாடம் கற்றுத்தந்த மார்க்கம் இந்த மார்க்கம்.